ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், விஜயா-வாகினி ஸ்டுடியோ தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த ஒன்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரைப்பட உலகில் விஜயா-வாகினி ஸ்டுடியோ ஒரு சிறந்த தயாரிப்பு நிறுவனமாகும். இதன் நிறுவனர் பி நாகிரெட்டி ஆவார். இவர் தயாரிப்பில் வந்து அதிக லாபத்தை அள்ளித்தந்த படங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் பாதாள பைரவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வெளிவந்த படம். கே வி ரெட்டி இயக்கிய படம். N T Ramarao, S V Rangarao, Malathi நடித்த படம். இந்த படம் தெலுங்கிலும் தமிழிலும் தயாரிக்கப்பட்டது. இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. தயாரிப்பாளர் பி நாகரெட்டிக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மிஸ்ஸியம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம். எல் வி பிரசாத் இயக்கிய படம். ஜெமினி சாவித்திரி நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடி வெள்ளி விழா கண்டது. நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து மாயா பஜார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளிவந்த படம். கே வி ரெட்டி இயக்கிய படம். ஜெமினி சாவித்திரி எஸ் வி ரங்காராவ் நடித்த படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம். சாணக்கியா இயக்கிய படம். இந்த படம் இரநூத்தி பதிமூணு நாட் வரை ஓடி பல இடங்களிலும் வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து நம் நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம். ஜம்பு இயக்கிய படம். இந்த படம் மதுரை மீனாட்சி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தைந்து நாள் வரை ஓடியது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து உழைப்பாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் வெளிவந்த படம். சுமார் இருபது வருடங்களுக்கு பிறகு நாகிரெட்டியின் மறைவுக்கு பிறகு அவருடைய சகோதரர் பி வெங்கடராம ரெட்டி படங்களை தயாரித்தார். இவரும் விஜயா-வாகினி என்ற பெயரிலேயே படம் எடுத்தார். உழைப்பாளி ரஜினி ரோஜா நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் நூறு நாள் ஓடி நல்லா வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது.
அடுத்து தாமிரபரணி, விஷால் பானுபிரியா பானு நடித்த படம். இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த படம். ஹரி இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து படிக்காதவன், தனுஷ் தமன்னா நடித்த படம். இரண்டாயிரத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். சுராஜ் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. அடுத்து வீரம், அஜித் தமன்னா நடித்தது. இரண்டாயிரத்து பதினாலில் வெளிவந்த படம். சிறுத்தை சிவா இயக்கிய படம். இந்த படம் நூறு நாள் ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் செய்தது. இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. விஜயா வாகினி ஸ்டுடியோ தயாரித்து இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடத்தை சந்திக்கிறேன். நன்றி.